சூயஸ் கால்வாயை மறைமுகமாக முடக்கிய ஹவுதிகள், இஸ்ரேலை ஆதரிக்கும் எகிப்திற்கு கடும் வருவாய் இழப்பு. ஹவுதிகள் எடுத்து வரும் நடவடிக்கை இஸ்ரேல், அமெரிக்காவை தாண்டி இந்த நாடுகளுக்கு மறைமுக ஆதரவு கொடுத்து வரும் எகிப்து ஆட்சியாளர்களையும் நெருக்கடியில் ஆழ்த்தியுள்ளது. பாலைவன நாடான எகிப்து தனது வருவாய்க்காக நம்பியிருப்பது இரண்டு விஷயங்களை மட்டும்தான். ஒன்று சுற்றுலா, மற்றொன்று சூயஸ் கால்வாய் வழியாக செல்லும் கப்பல்களிடம் வசூலிக்கக்கூடிய தண்டல் தொகை. மூன்றாவதாக அமெரிக்காவிடம் நன்கொடை வாங்கிக் கொண்டு அவர்களின் செல்ல பிள்ளையாக இருந்து வருவது. இந்நிலையில் காசா போர் எகிப்து பொதுமக்களிடம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வந்தாலும் அல்-சிசி தலைமையிலான அரசு இஸ்ரேலுடன் இன்னும் இணக்கமாகவே இருந்து வருகிறது. மறுபக்கம் பாலஸ்தீனிய விடுதலை குழுக்களுடன் மத்தியஸ்தம் செய்து அவர்களுக்கு சிறு உதவிகளை செய்து தன்னை பாலஸ்தீன் ஆதரவு நாடாக காட்டி வருகிறது. இந்த நிலையில் ஏமன் ஹவுதிகள் நடத்தி வரும் தொடர் தாக்குதல்களுக்கு பயந்து சர்வதேச நாடுகளின் சரக்கு கப்பல்கள் வந்த வழியே திரும்பிச் சென்று வருகின்றன. செங்கடல் வழியாக இந்த கப்பல்கள் சென்றால் மட்டுமே சூயஸ் கால்வாயில் வைத்து இந்த கப்பல்களிடம் வரி வசூலிக்க முடியும். தற்போது கப்பல்கள் ஆப்பிரிக்காவின் நன்னம்பிக்கை முனை வழியாக சென்று வருவதால் சுமார் 30% வருவாய் இழப்பை எகிப்து சந்தித்துள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இருந்தாலும் ஹவுதிகளிடம் மோதுவதற்கு எகிப்து ஆட்சியாளர்கள் இப்போதைக்கு தயாராக இல்லை. அவர்களிடம் மோதினால் அது பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக கருதப்படும் என அஞ்சி வருகின்றனர். இதன் காரணமாக அமெரிக்கா அமைத்துள்ள கூட்டுப்படையில் கூட சேர முடியாது என்று அறிவித்துவிட்டது எகிப்து. காசாவில் இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்தும் வரை ஹவுதிகள் செங்கடலில் தாக்குதலை நிறுத்தப் போவதில்லை. இதனால் சூயஸ் கால்வாய்க்கு எந்த கப்பலும் வரப்போவதில்லை. எனவே இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்தினால் மட்டுமே எகிப்திற்கு வருவாய் என்ற நிலையை ஹவுதிகள் ஏற்படுத்தியுள்ளனர். இஸ்ரேலின் பெரும்பகுதி எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எகிப்து. ஓரளவு இராணுவ வலிமை கொண்ட நாடும் கூட. இதனை பயன்படுத்தினால் இஸ்ரேலை ஓரிரு நாளில் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். ஆனால் காசாவில் நாள்தோறும் பிஞ்சு குழந்தைகள் கொல்லப்பட்டு வருவதை அருகில் இருந்து பார்த்தும் கூட எகிப்து ஆட்சியாளர்களுக்கு தைரியம் வரவில்லை. தங்களது வருவாய், வளம், வாழ்க்கை பற்றி மட்டுமே சிந்தித்து வருகின்றனர்.